இன்றைக்கி Chettinad Cook Bookல வெண்டைக்காய் புளி குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். கத்திரிக்காயில் எப்படி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப ரொம்ப ஃபேமஸோ அதே மாதிரி வெண்டைக்காய் புளிக்குழம்பும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல சுவையாக காரசாரமாக உப்பு புளிப்பு காரம் எல்லாமே பேலன்ஸ்டாக இருக்கக்கூடிய வெண்டைக்காய் புளிக்குழம்பு. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா சாதத்தில் நல்லா மோர் தண்ணி உப்பு எல்லாம் போட்டு நல்லா கரைச்சிட்டு நீர்க்க வச்சுக்கிட்டு சாதத்தை நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு இந்த குழம்ப சைடில் வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு வழுவழுப்பு தன்மை இல்லாமல் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸோடு இந்த குழம்பு சொல்லியிருக்கேன். நம்ம வீடியோவை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க டீட்டெயில் வீடியோ பார்த்துலாம். 1/4 கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு தலையும் அடியும் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இது ஒரு இன்ச்லேருந்து 1.5 இன்ச் வரைக்கும் இருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பச்சடி பொரியலுக்கு மாதிரி சின்ன சின்னதாக இல்லாமல் இந்த அளவு நீட்ட நீட்டமாக கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா இந்த குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வழுவழுப்பு தன்மை இல்லாமல் செய்யறதுக்கும் இந்த மாதிரி கட் பண்ணிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே சோம்பு ஒரு அரை டீஸ்பூன், சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன், அதே போல் வெந்தயம், முக்கியமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதுவும் ஒரு 1/4 டீஸ்பூன். இது ரொம்ப மணமும் சுவையும் அட்டகாசமாக இருக்கும். சோம்பு, சீரகம், வெந்தயம் இது எல்லாமே பொன்னிறமாக வந்து பொரிஞ்சு வரணும். அந்த வெந்தயம் வந்து ரொம்பவும் கருகிடக்கூடாது. இந்த மாதிரி செவந்து வர அளவுக்கு விட்டிங்கன்னா போதும். இது சோம்பு பொரிஞ்சிட்டு வெந்தயம் செவந்து வந்துடுச்சு. இப்போது சின்ன வெங்காயம் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே ஒரு 10 10 அளவு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தோல் உரிச்சிட்டு நீட்ட நீட்டமாக கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலையும் கூட சேர்த்துக்கோங்க. இது வதங்கிறதுக்கு முன்னாடியே இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயையும் சேர்த்துக்கலாம். அப்போது வெங்காயம், பூண்டு, வெண்டைக்காய் எல்லாமே ஒரே மாதிரி ரோஸ்ட் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மிதமான தீயில் இது நல்லா அப்படியே ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் விட்டுருங்க. இந்த வெண்டைக்காய் வந்து இதிலேயே பாதி வெந்துடணும். நீங்கள் எப்படி அது வந்து அந்த வழுவழுப்பு தன்மை இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த வெங்காயம் நம்ம சேர்த்த வெங்காயமும் பூண்டும் அப்படியே பொன்னிறமாக மாற ஆரம்பிக்கும். மிதமான தீயில் இது நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கடையில் ஒரு சின்ன எலும்பிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இந்த குழம்புக்கு புளி ரொம்பவே முக்கியம். இது வெந்நீரில் ஊற வைக்கும்போது நல்லா தோல் விட்டு கரைக்கிறதுக்கு ஈஸியாக வரும். கரைச்சி ரெடியாக வடிகட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ அந்த வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. பூண்டு வெங்காயம் நல்லா செவந்த மாதிரி வரும்போது வெண்டைக்காயும் நல்லா வதங்கியிருக்கும். பொன்னிறமாக வந்தது அப்படின்னாவே வெண்டைக்காயினுடைய வழுவழுப்பு தன்மை டோட்டலாக கம்மியாக இருக்கும். இப்போ உப்பு சேர்த்து ஒரு நிமிஷம் இதை அப்படி கலந்து விடுங்க. உப்பு சேர்த்து வதக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற அந்த க்ளூயி அந்த வழுவழுப்பு தன்மையும் டோட்டலாக போயிடும். இந்த மாதிரி வதக்கும் போது உங்களுக்கு புளிக்குழம்புக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், சீக்கிரமாக கெட்டும் போகாது. நல்லா எண்ணெயில் வதங்கிடணும். அதுக்காக தான் நான் 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா டோட்டலாக அந்த வழுவழுப்பு தன்மையே இல்லை. ஒரு பெரிய தக்காளி, சிவப்பு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளியும் சேர்த்து இன்னும் ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். தக்காளி வதக்கிட்டோம் அப்படின்னா நல்லா மேஷ் ஆகிடும், குழம்புல நல்லா சாந்துடும். இந்த அளவுக்கு வதக்கிட்டால் போதும். நம்ம சேர்த்த எண்ணெயில் இந்த காயெல்லாம் சேர்த்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நல்லா வதக்கி கொண்டு வரும்போது இந்த குழம்புக்கு வந்து சுவை ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. நம்ம இந்த வெண்டைக்காய் குழம்புக்கு முக்கியமாக கவனிக்க வேண்டியது வதக்கிறது தான். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கும் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். 3 ஹீப் டீஸ்பூன் அளவுக்கு செட்டிநாடு சாம்பார் மசால் தூள் சேர்த்துருக்கேன். இது செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைனில் கிடைக்கக்கூடிய வீட்டு பக்குவப்படி செஞ்ச செட்டிநாடு சாம்பார் மசாலா தூள். இதில் ஒரு 3 ஹீப் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்கள் தனியாக தனி மிளகாத்தூள், மல்லித்தூள் அப்படி சேர்க்குறவங்களா இருந்தாலும் அப்படியும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ எல்லாம் சேர்த்து அரைச்ச செட்டிநாடு சாம்பார் மசாலா சேர்த்துட்டேன். அடுத்ததாக நம்ம கரைச்சி வடிகட்டி ரெடியாக வச்ச புளியையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான தண்ணியையும் சேர்த்து விட்டுடலாம். இந்த காய் மிதக்கிற அளவுக்கும் தண்ணி சேர்த்துக்கோங்க. காய்க்கு கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா மிதமான தீயில் கொதிக்க விட்டுருங்க. ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் மிதமான தீயில் நல்லா கொதித்து வரும்போது கெட்டியாகி நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாமே நல்லா மிதந்து மேலே வந்துடும். அது வந்து சரியான பக்குவம். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கெட்டி ஆயிடுச்சு குழம்பு. நம்ம சேர்த்த காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் வெந்து நம்ம சேர்த்த எண்ணெய் அப்படியே மேலே ஃப்ளோட் ஆகி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பக்குவம் வந்தாவே குழம்பு வந்து பக்காவாக இருக்கும். அந்த எண்ணெய் மிதந்து வந்துடணும். அப்போ உங்களுக்கு குழம்பு கரெக்டாக கன்சிஸ்டன்சி இருக்கும். உங்களுக்கு ரொம்ப திக்காக வேண்டான்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் ஃப்ளோட் ஆகி வரும்போது அந்த குழம்பு பார்க்குறதுக்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அந்த டேஸ்ட்டு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அந்த அளவுக்கு இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். இது பேலன்ஸ்டு டேஸ்ட் கிடைக்கணுன்னா கொஞ்சோண்டு ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துட்டிங்கனாலும் சுவையாக இருக்கும். நான் எதுவுமே சேர்க்கலை, எனக்கு வேண்டாம், எல்லாமே பேலன்ஸ்டாக இருக்கிறதுனால நான் அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். சூடான சாதத்தில் இந்த குழம்பு சேர்த்து சாப்பிடும்போது எவ்வளோ சாதம் சாப்பிட்றோன்னே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு சுவை அற்புதமாக இருக்கும். நல்ல நீர்மோர் விட்டு சாதத்தை நல்லா கரைச்சிட்டு இந்த குழம்பை வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இட்லி, தோசை அப்படின்னு எல்லாத்துக்குமே சூப்பர்பான டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு இதே முறைப்படி பக்குவப்படி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.